ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
திரு விஜய் அவர்கள் இந்த லாக்அப் டெத் மரணம் தான் வந்து 2-3 நாட்களாக மிகவும் ஒரு பரபரப்பாக பேசுபொருளாகி இருக்கிறது. ஆளும் அரசிற்கு கடும் நெருக்கடி தரும் விதத்திலே எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். திரு விஜய் அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்திருக்கிறார் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு. நீதி கிடைக்கும் வரை தவெக கட்சி உங்களோடு இருக்கும் என்ற ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார். விஜய் அவர்கள் பெரிதாக எந்த ஒரு இஷ்யூக்குமே அவர் ரியாக்ட் பண்ண மாதிரி நமக்கு தெரியல. கள்ளக்குறிச்சி மரணத்திற்கு வந்து சென்றார், அங்க வந்து ஆதரவு தெரிவித்தார். அதை தொடர்ந்து அறிக்கைகள் மட்டும் வெளிவருவது உண்டு. ஆனால் இந்த சம்பவத்திற்கு நேரிலே சென்று அவர் ஆறுதல் கூறியிருக்கிறார். அரசியல்ல வந்து இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆற்றுப்படுத்துவது, ஆறுதல் கூறுவது இதெல்லாம் சரிதாங்க. ஒரு அரசியல் இயக்கத்துல அரசியல் தலைவர்கள் வர்றது, மக்களுக்கு ஆறுதல் கூறுவது, அதை நம்ம வந்து பெரிய அளவுக்கு அதுல மாற்று கருத்து வைக்க முடியாது. ஆனா இதுல அரசியல் லாபம் கிடைக்குமானா கிடைக்காது. என்ன ரீசன் அப்படின்னா, அரசு வந்து உடனடியாக QR பண்ணியிருக்கு, அதாவது குயிக் ரெஸ்பான்ஸ். ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்துல உடனடியாக அரசு எப்படி தலையிட்டு அதற்கான தீர்வு கண்டிருக்கிறதுங்கிறத வச்சுதான் மக்கள் எடை போடுவாங்க. இப்போ உதாரணமாக சாத்தான்குளம் சம்பவம், அது போன ஆட்சியில் நடந்தது. 2 பேர் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்ட பிறகு அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாரு? இல்ல, அவங்க வந்து தரையில விழுந்து புரண்டாங்க, அதுல ஏற்பட்ட காயம்தான், ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்தது. அப்படிதான் ஒரு 3 நாளா அப்படிதான் ஓடிட்டு இருந்ததுங்க. 3-4 நாளா. இன்னும் சொல்ல போனால் போலீஸ் ஸ்டேஷனை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்தி கோர்ட்டு உத்தரவு போட்டது. சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன், சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷனை போலீஸ் கட்டுப்பாட்டுல இருந்தே எடுத்துட்டாங்க. எடுத்து அதை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நிர்வகிக்கணுங்கிற உத்தரவு போடப்பட்டது. அவ்வளவு சீரியஸான மேட்டரா அது மாறிச்சு. பிரேத பரிசோதனை செய்த, உடற்கூராய்வு செய்த மருத்துவர்கள் சரியான முறையில் உடற்கூராய்வு செய்யல, அவர்கள் தவறாக செய்தார்கள் சொல்லி மறு உடற்கூராய்வுக்கு வந்து ஆர்டர் போடப்பட்டது. எல்லா எதிர்கட்சிகளும் கோரிக்கை விடுத்தன. அன்றைக்கு வந்து எதிர்கட்சி திமுக சார்பாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் போனார்கள், ஆறுதல் கூறினார்கள். அதற்கு பிறகு எல்லாரும் விடுத்த கோரிக்கைக்கு பிறகுதான் சிபிஐ விசாரணைக்கு அது போனது. இதுதான் பழைய சம்பவம். அப்ப லாக்அப் டெத் எப்படி நடந்தாலும் அதை நம்ம கண்டிக்கிறோம். ஏன்னா வளர்ந்த நாகரிகமான ஒரு சமுதாயத்துல காவல் மரணங்கள் என்பது மிக கொடுமையானது. என்னோட PhD தீசிஸே அதாங்க, role of investigative journalism in curbing police atrocities.
oh! ஓ!
காவல் அத்துமீறல்களை தடுப்பதில புலனாய்வு பத்திரிகைகளுக்கு உண்டான பங்கு. ஏன்னா நான் ஜேர்னலிஸ்டுங்கிறதுனால என்னோட டைட்டில் அப்படி அமைஞ்சது, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி. அப்போ ஏன் வந்து காவல் அத்துமீறல்கள் நடக்கின்றன என்பது அந்த ஆய்வுல நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ஒரு குற்றம் நடக்குது, இயல்பான ரொட்டீன் லா, சட்டபூர்வமா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கும்போது இந்த பிரச்சனை வரதே கிடையாதுங்க. எப்போல்லாம் வந்து உயர்மட்டத்திலிருந்து அழுத்தம் வருகிறதோ அப்போதுதான் வந்து இந்த அத்துமீறலும் வருது. இதுதான் அந்த ஆய்வோட ரிசல்ட்டே அதுதாங்க. ஏன்னா கரூர், அப்போ நிறைய சிதம்பரம், கரூர், இந்த மாதிரியான கடலூர், இந்த மாதிரியான காவல் லாக்அப் டெத்தை வந்து ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட கட்டுரை அது.
ம், ம்.
அப்ப எப்போ வந்து அழுத்தம் ஏற்படுது? மேலிடத்துல இருந்து வர்ற ப்ரெஷர்.
ம்.
9.5 பவுன் நகை காணும். இப்ப அந்த கம்ப்ளைண்ட் ரெண்டு பேர்லயே ஏகப்பட்ட புகார்கள் வருது. அது ஒரு புறம் இருக்க,
ம். ம்.
9.5 பவுன் நகை காணுங்கும் போது காவல்துறை இவ்வளவு கடுமையான விசாரணைக்குள்ள வருமா?
ம்.
50 பவுன் 100 பவுன் காணாம போகும்போதே இவ்வளவு கடுமையான விசாரணைக்குள்ள வர்றது இல்லை.
ம்.
அப்போ ஏதோ ஒரு இடத்துல இருந்து மேல இருந்து அழுத்தம் வந்திருக்கு. நீங்க பெரும்பாலும் காவல் மரணங்கள்ல பாத்தீங்கன்னா இதை பார்க்கலாம். இப்ப சாத்தான்குளம் மரணம் வேற, அது வந்து கதவடைக்க கடையடைக்க சொல்றதுல ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ரெண்டு தரப்புக்கு இடையில பெரிய அளவுக்கு ஒரு மனத்தாங்கல் இருந்தது.
ம். ஆமா.
ஸோ பர்பஸா வெஞ்சன் ஃபுல்லா பழிவாங்கணுங்கிற உணர்வோட கூட்டிட்டு போய் அடிச்சதுங்க.
ம். ஓகே. வஞ்சகம் வைத்து.
பெரும் வஞ்சகம் வைத்து பிளான். ஆனா இது வந்து அப்படி இல்லை. ஒரு புகார் தராரு, ஒரு கோயிலுக்கு வழிபட வந்த ஒரு பெண், தாயாரோட வழிபட வந்த பெண் வந்து புகார் தராங்க.
ம், ம்.
அப்ப லோக்கல் ஸ்டேஷன்ல புகார் தரணும், அப்படித்தானே தர முடியும். நகை உண்மையிலே காணும்னு வச்சுக்கிட்டோம்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
ம், ம்.
அப்போ போலீஸ்காரங்க வந்து யாரை சந்தேகப்படுறீங்கிற கேள்வி கேட்பாங்க. ஒரு சஸ்பெக்ட் லிஸ்ட்டை தயார் பண்ணுவாங்க, அதன்படி விசாரணை நடத்துவாங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்க, விசாரணை நடத்துவாங்க.
ம்.
இல்லை வந்து வெறும் சிஎஸ்ஆர் ஸ்டேஷன் ரிப்போர்ட்டை போட்டு ஒரு கேஸ் டைரியில என்ட்ரியை போட்டு புகார் விசாரணை நடத்துவாங்க. இதை தாண்டி அதில் வேற ஒன்றும் இல்லைங்க.
ம், ம். ம், ம்.
ஆனா இங்க வந்து ஒரு மாவட்ட அளவுல இயங்குகிற ஒரு தனிப்படையை வந்து மானாமதுரையிலிருந்து தனிப்படைக்காரங்க வந்து அவங்க கூட்டிட்டு போய் எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணாமலே அடிச்சிருக்காங்க. கடைசியில இப்ப நகையை அவர் எடுத்த மாதிரியும் தெரியல. ஏன்னா முதலமைச்சரே சொல்றாரு அந்த அது இல்லைன்னு ஆயிப்போச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்போ என்ன ரெஸ்பான்ஸ் உடனடியாக அரசு கொடுத்தது? அரசு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுன்னா, உடனடியாக பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியிடப்பட்டது. நீதிமன்றம் ஹைகோர்ட் வந்து கண்டனம் தெரிவித்தாலும் அரசு எடுத்த நடவடிக்கை எங்களுக்கு திருப்தி தருகிறதுன்னு சொல்லி சிபிசிஐடி விசாரணை உடனடியாக உத்தரவு போடப்பட்டதுதான்.
ம். ம், ம். ம், ம்.
அது தொடர்வதற்கு அனுமதி கொடுக்குது.
ம்.
அரசு வந்து இழப்பீடு கொடுக்குது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்குது. அது போக வந்து வீட்டு மனை பட்டா. இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பம் எல்லாம் திருப்தியா இருக்கு. ஒன்று, உயிர் இழப்பை நம்ம மீண்டும் மீட்டு அந்த உயிரை திருப்பி கொண்டு வர முடியாது. ஆனா நம்ம நிவாரணம் கொடுக்க முடியும்.
ம், ம்.
நிவாரணம் தான் கொடுக்க முடியும். எந்த ஒரு இழப்புக்கும், புயல் வெள்ளம் மழை சேதம்னாலுமே நிவாரணம் தான் கொடுக்க முடியும். நிவாரணம் கொடுக்க வேண்டியது அரசோட கடமை.
அப்போ நிவாரணம் கொடுத்த பிறகு சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் போட்டது அரசு தான். கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள்லேயே சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் போடப்பட்டு விட்டது.
ஆமா.
மாவட்ட நீதிபதி அளவுல ஒரு விசாரணை நடக்கு. வழக்கமா இது மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி தாங்க.
ம், ம்.
மேஜிஸ்ட்ரேட் அளவுல என்கொயரி பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு டெத்து நடந்தா, கஸ்டடி டெத்து நடந்தா மேஜிஸ்ட்ரேட் அளவுல என்கொயரி பண்ணுவாங்க. மாவட்ட நீதிபதி உயர்ந்த அந்தஸ்து, அடுத்தாப்புல ஹைகோர்ட் நீதிபதி ஆக வேண்டிய மூப்பு பட்டியலில் இருக்கிறவங்க, அவங்கள வச்சு விசாரணை நடத்தும் போது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விசாரணையா மாறிடுது. அதற்கும் அது கூடுதல் பலமாக வந்து சிபிஐ விசாரணை நடக்குது. அமைச்சர் நேரடியாக போய் பார்த்து, பெரிய நேரடியாக போய் பார்த்து ஆறுதல் கூறுறார். இவ்வளவும் வந்து அந்த குயிக் ரெஸ்பான்ஸ்ல வருது.
ம், ம்.
அது கியூஆருங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஒரு அரசு எவ்வளவு வேகமான நடவடிக்கை எடுக்குதுங்கிறத வச்சுதான் அது ஆறுதல் படுத்துவதற்கான முயற்சியா ஆற்றுப்படுத்துவதற்கான முயற்சியா நம்ம பார்க்கணும்.
ம், ம். ம், ம், ம்.
அந்த வகையில அரசு செய்தது சரி என்று உயர்நீதிமன்றமே அதை வந்து பாராட்டிருச்சு.
ம்.
உயர்நீதிமன்றம் சில தவறுகளை சுட்டி காட்டியிருக்கு, அது சரிதான். அது ஏனென்றால் காவல்துறையினர் எப்படி வந்து மிருகத்தனமாக இருக்கலாம், ஒரு கொலைகாரனை விட மோசமா நீங்க நடந்திருக்கீங்க, ஒரு மாநிலம் வந்து தன் சொந்த பிரஜையை கொலை பண்ணதுக்கு சமந்தானே, இந்த கேள்விகள்லாம் சரி.
ம். ம்.
ஆனால் அதற்கான நடவடிக்கை என்ன என்று பார்க்கும்போது அரசு வேகமான நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்போ இதுல பிற கட்சிகள் போது விஜய், நீங்க சொன்ன மாதிரி விஜயும் போயிருக்காரு.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
விஜய் வந்து பல விஷயங்களுக்கு நேரடியா போனது இல்லை, இதுக்கு போயிருக்காரு, போன வகையில பாராட்டலாம். அவர் வந்து அதுக்கு ஒரு சின்ன இழப்பீடும் கொடுத்துருக்காரு, அதுவும் சரிதான். ஆனா இதை வைத்து அடுத்த கட்ட அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. காரணம் என்னன்னா அரசு வந்து நடவடிக்கைகள் எடுத்து முடிச்சிருச்சு.
ம், ம்.
நீங்க என்ன கோரிக்கையை வைத்து போராடுவீங்க?
ம். ம்.
அந்த போராட்டத்துக்கு பாதிக்கப்பட்ட குடும்பம் கூட நிக்கணும்ல. சோ கோரிக்கை இல்லை. இப்ப இதே பிரச்சனை வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் வருது. ஆனா ஒரு விஷயம் இதுல நமக்கு வந்து அரசியல் ரீதியாக ரொம்ப தெளிவா புலனாயிருச்சு. என்ன அப்படின்னா, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டதுங்கிறது நமக்கு புரிஞ்சு போச்சு.
ம். ம். அடுத்து என்னோட அடுத்த கேள்வியும் அதான் சார் இப்போ.
ஆனா கேட்டுருங்க கேள்வியா,
இந்த விவகாரத்துக்கு பிறகுதான் வந்து அஇஅதிமுக மற்றும் பாஜக ஒரு மேடையிலே வந்து பகிர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் போராட்டம். திரு RB Udhayakumar எதிர்க்கட்சி துணைத் தலைவர், அதே போல திரு ஹெச் ராஜா அவர்கள் இருவரும் ஒரு சேர அந்த மேடையில வந்து பங்கேற்றிருந்திருக்கிறாங்க இந்த போராட்டத்தை வந்து. இப்ப நம்ம இவ்வளவு காலம் வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தோம். இந்த பொருந்தா கூட்டணியாக ஆகிவிட்டது, எலித்தவளை நட்பாக ஆகிவிட்டது, ஜெல்லாகல தொண்டர்கள் மத்தியில அப்படின்னு சொன்னோம். அப்போ அந்த ஜெல்லாகாத ஒரு பொருந்தா கூட்டணியை வந்து திமுக தங்களுடைய இந்த தவறான ஒரு இந்த ஒரு சில நடவடிக்கைகளால வந்து எதிர்கட்சிகளை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இதை இப்படி பாருங்க. ஒரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவு ஓட்டு, எதிர்ப்பு ஓட்டு, இப்படித்தானே நீங்க பிரிக்க முடியும்.
ம்.
இப்போ ஓரணியில் தமிழ்நாடு முதலமைச்சராக அடுத்த 5 ஆண்டு ஸ்டாலின் தொடர வேண்டுமா வேண்டாமா, இதுதானே அதோட அடிப்படை, வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
அதாவது திமுக ஆட்சி தொடரணுமா தொடராதா, திமுக ஆட்சி தொடர்ந்தா ஸ்டாலின் முதலமைச்சர்.
ம்.
ஆளுங்கட்சி வெற்றி பெறுவது என்பது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபட்டாலும் அது சாத்தியம் இல்லையா? எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும்.
ம்.
2016 ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றார்கள்.
ம்.
அதுக்கு முன்னதாக அவங்களுக்கு வந்து குன்ஹா கோர்ட்ல தண்டனையே கொடுக்கப்பட்டது. தேர்தலில் போட்டி போட முடியாதுங்கிற சந்தேகம் வந்துச்சு. குமாரசாமி கோர்ட்ல தான் அது ரிலீஃப் ஆச்சு. 2016ல அதிமுக வரவே வராது, திமுக தான் வரும் அப்படிங்கிற பொது ஒப்பீனியன் நிலவுச்சு. 1% 1.5% தான் ஓட்டு டிஃபரன்ஸ்.
ம்.
மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தது. எப்படி என்றால் அதிமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கியில பிளவு. இது வந்து சராசரி உத்தி தான்.
ம்.
எப்போதுமே நீங்க தேர்தல் களத்துல இதை நீங்க பார்க்கலாம்.
ம்.
ஆளுங்கட்சிக்கான ஓட்டு உதாரணமா 40% வச்சுக்கோங்க. அப்ப 100 பேருக்கு 40 பேரு ஆளுங்கட்சி ஓகேம்பாங்க, 60 பேர் நாட் ஓகேம்பாங்கல்ல.
ம்.
நீ மெஜாரி ஜனநாயகத்துல எண்ணிக்கை முக்கியம்னா 100க்கு 60ங்கிறது பெரிய நம்பர்ல.
ஆமா, ஆமா.
ஆனா 40 வச்சு ஜெயிக்க முடியும்ல. ஏன்னா 60 வந்து 2ஆவோ 3ஆவோ பிளவுபடுத்துறது மூலமா தானே பிளவும் ஆயிரும்.
ம். ம், ம், ம்.
இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி,
ம். ம்.
இது பெரும்பாலும் வந்து இது பொருந்தா கூட்டணி தான். நீங்க சொல்றது சரிதான்.
ம்.
எலிதவளை கூட்டணி கலைஞர் காலத்து உதாரணம்.
ம். ம்.
எலிதவளை கூட்டணி 1980 உதாரணம்.
<laughs>
அது காங்கிரஸ் கட்சியும் திமுக வச்ச கூட்டணி தோத்து போச்சு.
ம்.
அப்ப அவரு முரசொலியில் எழுதின கட்டுரையோட ஒரு பகுதி.
ம்.
நான் அப்பதான் பத்திரிகையாளர் ஆகுறேன். நாங்க அதை அண்ணால எல்லாம் எடுத்து போடுவோம்.
ம்.
அண்ணா வந்து அதிமுக பத்திரிகை. அப்ப பொருந்தா கூட்டணி என்று வரும்போது அந்த கூட்டணி ஜெல்லாகணும் அப்படின்னா அந்த கூட்டணியை சேர்ந்த கட்சிக்காரங்கெல்லாம் ஓரணியில ஏதாவது ஒரு போராட்டங்கள் இல்ல திருமண வீடுகள் நிகழ்ச்சிகள் இதுல கலந்துருக்கணும்.
ம், ம்.
அதிமுக கூடயும் பிஜேபி கூடயும் சேர்ந்து இருக்கணும். இதுல காங்கிரசுக்கும் பிஜேபிக்குமான அடிப்படை வித்தியாசம் என்ன அப்படின்னா, பிஜேபி என்கிற கட்சிக்கு இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு ஓட்டு வங்கி மிக மிக அதிகம்.
ம்.
என்ன காரணம்னா அது அவங்களோட கொள்கை ரீதியான விஷயம் தான். இப்போ உதாரணமா இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை.
ம். ம்.
அதிமுக என்ன சொல்லும்? எம்ஜிஆரே வந்து 1977 சட்டமன்றத்துல 3 விஷயத்துல வந்து அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுதான்ட்டாரு. முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் கலைஞர் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறாரு, நேருவின் உறுதிமொழியை சட்டமாக்க இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா?
ம், ம். ம், ம்.
அப்படி நடவடிக்கை எடுத்தால் திமுக அதுக்கு ஆதரவாக துணை நிற்கும். எம்ஜிஆர் பதில், மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி, அதாவது இருமொழி கொள்கை தான் தமிழ்நாடு.
ம்ஹ்ம்.
இப்போ பிஜேபி மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை. பிஜேபி ஆள்ற மகாராஷ்டிரா மாநிலத்திலே அதுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கு. கர்நாடக மாநிலம் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இருமொழி கொள்கை தாங்க சரிப்பட்டு வரும்ன்றாரு. இது எங்க 67 காலகட்டம், எங்களோட கல்லூரி காலகட்ட கொள்கை.
இருமொழி கொள்கை தான் இந்தியாவுக்கே ஏற்றது. நீங்க எத்தனை மொழி வேணாலும் படிச்சுக்கங்க, ஆனா ஆரம்ப பள்ளி அதற்கு அடுத்த கல்வி, அதாவது 10வது வகுப்பு வரைக்கும் கண்டிப்பாக 2 மொழி தான் இருக்கணும். இல்லைன்னா மாணவர்களுக்கு கூடுதல் சுமை வரும். தேவையான பாடங்கள்ல அவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க. அதாவது நீங்க சயின்ஸை கவனிப்பீங்களா, மேத்ஸை கவனிப்பீங்களா, ஹிந்தி கத்துவீங்களா, இவ்வளவுதான் சிம்பிள் கேள்விதான். இல்ல ஈவன் தெலுங்கு கத்துக்குவீங்களா, உருதுவை கத்துவீங்களா, எந்த மொழியும் அப்படி கற்க முடியாது. காரணம் என்னன்னா சுமை. நீங்க ஆரம்ப பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல்ல எடுத்து பாருங்க, குழந்தைகளோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு கூடுதல் சுமை கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. இருமொழி கொள்கை தான் இந்தியாவுக்கே ஏற்றது. தமிழ்நாடு முதல் முதல்ல அமல்படுத்தியது. இன்னைக்கு மகாராஷ்டிரா அதைத்தான் சொல்லுது, கர்நாடகா அதைத்தான் சொல்லுது, ஃபார் that matter பீகாரே சொல்லுதுங்க. ஏன்னா போஜ்புரி லாங்குவேஜை இந்தியா அழிச்சிருச்சுங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டு. அப்போ இவ்வளவு முக்கியமான விஷயத்துல பிஜேபி கூட்டணிங்கிறது அதிமுகவுக்கு ஜெல்லாகாத கூட்டணி. ஜெல்லாகாத கூட்டணியை எல் பண்றது மூலமா, கத்தி பேசுறது மூலமாக ஜெல்லாக்க பாக்குறாங்க. Trying to gel it by yelling. Yelling எங்க எல்லிங்? இந்த மாதிரி மேடைகள்ல. இப்ப அஜித் குமார் மரண மேடை, அந்த மேடையில வந்து பிஜேபியும் அதிமுகவும் ஒன்னா இருக்கு. ஒன்னா இருக்கிறதுனால வெறுப்பு அதிகமாகுமா, விருப்பம் அதிகமாகுமா? வெறுப்பு தான் அதிகமாகும். என்ன காரணம்னா, தமிழ்நாட்டின் முக்கியமான 4-5 விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஜேபி அதுக்கு எதிர்குரல் தான் எப்போதுமே. அது அவங்களோட கொள்கை. தேசிய அளவிலான பல கொள்கைகள் தமிழ்நாடு மாநில அரசுக்கு சூட் ஆகாதுங்க. இது நாங்க 67ல இருந்து பார்த்த விஷயம். 67ல இருந்து இன்னைய வரைக்கும் பிஜேபியோ இல்ல காங்கிரஸோ, ஃபார் that matter காங்கிரஸோ தமிழ்நாட்டுல அதிகாரத்துல பங்கு வகிக்கிறத விரும்புறதே இல்லை. பிஜேபி சொல்லுது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான், பிஜேபி மந்திரிகளும் அதுல இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ இந்த அஜித்குமார் இரங்கல் அந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக பிஜேபி மந்திரிகள் தமிழ்நாட்டுல 2026 பிறகு இருப்பார்கள்ங்கிறத அவர் ஒத்துக்கிறாரா? இப்போ இந்த கேள்வி வாக்காளர்கள் மத்தியில போய் சேரும். சரி, அஜித்குமார் மரணம், காவல் நிலைய மரணம், எல்லாரும் கண்டிக்கிறோம், மாற்று கருத்தே கிடையாது. திருமாவளவன் கண்டிக்கிறாரு, இடதுசாரி கட்சிகள் கண்டிக்கின்றன, எல்லாரும் கண்டிக்கிறாங்க, திமுகவே கண்டிக்குது. கண்டிக்கிறதுனால தானே முதலமைச்சரே சாரிமா இதை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. என்றால் இது வந்து மிருகத்தனமான செயல். இதை வந்து யாரும் ஒத்துக்க போறாங்க? யாரும் ஒத்துக்க போறது இல்லை. ஆனா இதை வந்து இஷ்யூ ஆக்கி ரெண்டு கட்சியும் இதுல வந்து இந்த மரணத்துல ஒரு இணைப்பு பண்ணலாம் அப்படின்னு, ஜெல் பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபடும் போது வாக்காளர்கள் மத்தியில அது விரக்தியை தான் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் பிரச்சனைகளுக்காக நீங்க குரல் கொடுத்து ஜெல் ஆகும் போது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்ப தமிழ்நாட்டுக்கு நிதி உதவி இல்லை, பற்றாக்குறை, போதுமான நிதி.
ம். ம். ஆனா இந்த விவகாரம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றதையும் பார்க்க முடியுது. இப்போ 7ஆம் தேதி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்திற்கு பாஜகவிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த இனாகிரேஷன்ல வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்களோ அந்தந்த மாவட்ட ரீதியிலான நிர்வாகிகள், பாரதிய ஜனதா நிர்வாகிகள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து வரவேற்க வேண்டும் என்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பாண்டிங் ஒண்ணு கிரியேட் ஆகுது.
ஒரு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகருது இல்ல சார்?
இந்த பாண்டிங் வந்து டிசைர்டு ரிசல்ட் தராதுங்க.
ம்.
பாலிடிக்ஸ்ல வந்து அன்டிசைர்டு ரிசல்ட்டையும் சில விஷயங்கள் கொடுத்துரும். விரும்பத்தகாத விளைவுகள், விரும்பத்தகாத விளைவுகளின் தொகுப்பே வாக்கு அரசியல் தான். இப்போ பிஜேபியை எதிர்த்து ஓட்டு போடணும், திமுக எதிர்த்து ஓட்டு போடணுங்க.
ம்.
ஆட்சி மேல எங்களுக்கு அதிருப்தி இருக்கு, சரிங்க, அப்ப அண்ணா திமுகவுக்கு போட்டுடலாம். இப்போ அண்ணா திமுகவுக்கு போட்டுடலாம்னா அது பிஜேபிக்கு போடுற ஓட்டா மாறுதே, அது சரிப்பட்டு வராதுங்க. திமுக பேர்ல குறைகள் இருக்கு, இருந்தாலும் மாநில நலன்களை அவங்க தான் பாதுகாக்க முடியும் அப்படின்னு திமுக பேர்ல அதிருப்தி இருக்கிறவங்களும் திமுக பக்கம் போயிருவாங்க.
ஓ!
இதுல நஷ்டம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா சீமானுக்கு விஜய்க்கு தான் நஷ்டம் வரும்.
ம், ம்.
ஏன்னா இந்த எதிர்ப்பு வாக்கு வங்கியில ஒரு பகுதியை அவங்க எடுக்க முடியும். எப்போதுமே எல்லா தேர்தல்களுமே ஆதரவு வாக்கு வங்கி, எதிர்ப்பு வாக்கு வங்கிங்கிற ரெண்டுக்குள்ள நீங்க பிரிச்சிடலாம்.
ம், ம்.
அதிமுக பிஜேபி கூட்டணியோட மற்றொரு பிரச்சனை என்னன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற கோரிக்கை.
ம். ம், ம்.
அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லவே முடியாது. இப்ப ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போறாரு, நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி தலைவர்கள்லாம் வராங்க, நயினார் நாகேந்திரன் வராரு. அப்போ கண்டிப்பா இந்த கேள்வி கேட்பாங்கல்ல, நயினார் நாகேந்திரனுக்கு அடுத்த மந்திரி சபையில் இடம் உண்டாங்கிற ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்களா? யாராவது கேட்காட்டாலும் திமுக கேட்க வைக்கும்ல,
ம். ம்ஹ்ம்.
அப்படித்தானே கேட்க வைப்போம். கலைஞர் காலத்துல எப்படின்னாங்க, இன்கன்வீனியன்ட் கொஸ்டின் இருக்கும், அவர் சொல்லிடுவாரு, இந்த கேள்வியை கேளியா என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம் பாரு.
ஆமா. ம். ம். <laughs> ம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவரு டே டு டே போன்ல இருக்கிறவருங்க. காலையில 6 மணிக்கெல்லாம் போன் அடிச்சிருவாரு.
ம், ம்.
கேட்டு இது என்ன நடக்குதுயா, என்னையா, என்ன போயிட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்டுட்டு இந்த கேள்விக்கு விடையே கிடைக்கலையே பாரு. அவர் கேள்வி அது.
ம், ம்.
ஆனா அதை வந்து நம்மகிட்ட சொல்லிடுவாரு, இந்த கேள்விக்கு எனக்கு விடை கிடைக்கல பாரு. ஓ, முதலமைச்சருக்கே விடை கிடைக்கலையா, சரி நம்ம கேட்டுருவோம்னு நம்மளால ஒருத்தன் அங்க கேட்டுருவோம். ஆனா அது வந்து எதை நோக்கி போகும் அப்படின்னா, அந்த கூட்டணியில இருக்கிற ஒரு பெரிய துவாரத்தை அல்லது ஓட்டையை சுட்டி காட்டுற விதமா அமைஞ்சு போயிடும். 96ல பாமக திமுக கூட்டணிங்க ஒரிஜினலா வாழப்பாடி ராமமூர்த்தி அதே கூட்டணி தான், அது ஜெயலலிதாவுக்கு எதிரான கூட்டணி.
ம்.
ஜெயலலிதாவுக்கு எதிரான கூட்டணியில அப்போ தமாக வந்துருது, காங்கிரஸ் உடையுது, தமாக வந்துருது, மூப்பனார் ரஜினிகாந்த் ஆதரவு வாய்ஸ், நிலைமையே மாறிடுது. கலைஞர் என்ன பண்ணாருன்னா, பாமக என்ன விரும்புதுன்னு அவருக்கு தெரியணும், எத்தனை சீட்டு விரும்புறாங்க, இப்ப தேமுதிக எத்தனை சீட்டு விரும்புகிறது, திருமாவளவன் எத்தனை சீட்டு விரும்புறாருங்கிற கேள்வி இருக்குல்ல, எப்போதுமே இருக்குல்ல.
ம்.
அது நேரடியா தலைவர்கள் கேட்க முடியாதுல்ல. அப்போ யாரோ ஒருத்தருக்கு அவரு காலையில போன் பண்ணி பாமக எத்தனை சீட்டு விரும்புதுன்னே தெரியலையே ஐயா அப்படின்னு ஃபீட் பண்ணியிருக்காரு. கேள்வியா அது வந்துச்சு. டாக்டர் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு 40 சீட்டு வேணும்னாரு. டக்குன்னு உடனே கலைஞர் ஈவினிங்கே பிரஸ் மீட்டை வச்சு 40 எங்களால் தர முடியாது, நண்பர்களாக வந்தோம் நண்பர்களாக பிரிவோம்னு சொல்லி பாமக கூட்டணி வெளியில போயிடுச்சு.
<laughs>
இது வந்து அரசியலுங்க, நுண்ணரசியல்.
ஓஹோ! ம், ம், ம்.
நீங்க தலைவர்களோட பழகி தலைவர்களோட வாழ்க்கையை தொடர்ந்து கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா இது நமக்கு புரியும்.
ஓகே.
அப்போ இந்த கூட்டணி அதிமுக பிஜேபி கூட்டணியில நமக்கே தெரிந்த 4-5 விரிசல்கள் இருக்கு. அந்த விரிசல்கள் அடுத்தடுத்து வந்து அதிகப்படுத்தப்படும், அதிகப்பட்டுரும்.
ஓகே.
என்ன காரணம்னா பிஜேபி ஆட்சியில பங்கு வகிக்கணும்னு விரும்புது.
ம், ம்.
சரி, பிஜேபி நாங்க அமித்ஷா வர்றாருங்க 7ஆம் தேதி, ஆட்சியில எல்லாம் பங்கு கிடையாதுங்க, நாங்க வந்து வெளியில இருந்தா இருப்போம். இப்போ இன்னைக்கு சண்முகம் பேட்டி, இடதுசாரி தலைவர் சண்முகம் பேட்டியை பாத்தீங்கன்னா, நாங்க கூடுதல் சீட்டு கேட்போம், ஆனா ஆட்சியில பங்கு கேட்க மாட்டோம். தெளிவா சொல்றாரு ஆங்கில பத்திரிகை பேட்டி.
ம். ம்.
ஏங்கிற காரணம் சொல்றாரு, நாங்க மெஜாரிட்டி இல்லாத எந்த ஆட்சியிலையும் நாங்க பங்கு வகிக்க மாட்டோம். ஏனென்றால் அமைச்சரவை எடுக்கிற இடதுசாரி தத்துவங்களுக்கு எதிரான முடிவுகளுக்கு நாங்களும் வந்து ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆயிடுவோம்.
எஸ்.
எனவே நாங்க வந்து அப்படி பங்கே கேட்க மாட்டோம், எங்களுக்கு மெஜாரிட்டி இருந்தாதான்.
ம். உதாரணத்துக்கு ஜோதி பாசு அவர்கள் வழங்கினார்.
இது
அவர் மெஜாரிட்டியில ஆட்சியில இருந்தபோது.
ரைட்டு. அப்போ இது வந்து ஒரு பாலிசி.
ம், ம்.
பிஜேபி அப்படி பாலிசி சொல்லலை.
ம்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே 2019 கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க மந்திரி சபையில.
ம். ம். ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில பங்குங்கிறது அவங்களோட கொள்கையா இருக்கு.
ம்.
ஆனா அதிமுக அந்த கொள்கைக்கு உடன்படாது.
ஓகே.
இப்ப இந்த கேள்வி வரும்ல, அமித்ஷா சொல்றாருங்க ஆட்சியில பங்கே இல்லைன்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோ, அவரோட கூட்டத்துல அடுத்த கூட்டத்துல ஆட்சியில பங்கே இல்லைன்னு சொன்னாருன்னா நயினார் நாகேந்திரன் வீக் ஆயிடுவாரு.
ம். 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 ம்.
ஏன்னா அண்ணாமலை உடனே அதுக்கு எதிர் அறிக்கை விடுவாரு.
ஓ!
அனுகூல சத்துரு யாருங்க பிஜேபியில, தமிழ்நாடு பிஜேபியில அண்ணாமலை.
ம். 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 ம்.
நயினார் நாகேந்திரன் சொல்ல வேண்டிய பல மேட்டரை அவர் வேற மாதிரி சொல்லிடுவாரு. இதற்காகவா நாங்க பிஜேபியை வளர்த்தோம் இப்பவே சொல்லிடுவாருங்க, இதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுங்க.
ம். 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 ம்.
அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட எய்ம் வேறவா இருக்கு. அவர் தனித்த முறையில பிஜேபிக்கு தனியான ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணி பிஜேபி ஜெயிக்கணும்னு நினைக்கிறார்.
ஓகே.
தவறுலாம் நான் சொல்ல வரல.
ஓகே. ம்.
இந்த குளறுபடிகள் எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமியின் பயணத்துல வெளிப்படும், வெளிப்படாம இருக்காது.
ஓகே.
விஜயோட பிரச்சனை என்னன்னா அவர் எதிர்ப்பு வாக்கு வங்கியை முழுமையா அறுவடை செய்ய முடியாது.
முடியாதுன்னு.
ஆக அகைன் அண்ட் அகைன் அது திமுகவுக்கு அட்வான்டேஜா தான் முடியும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க உங்களோட அனாலிசிஸ. மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.